யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகராட்சி மன்ற நிர்வகிப்புக்குள்ள நவீன சந்தை கட்டட தொகுதி மற்றும் மரக்கறி பழச்சந்தை தொகுதிகளை தவிசாளர், உபதவிசாளர் மற்றும் உறுப்பினர்கள் நகரசபையின் பொது சுகாதார பரிசோதகர் இன்று காலை நேரில் சென்று நிலைமைகளை ஆராய்ந்தனர். சந்தை தொகுதியில் உள்ள விற்பனை நிலையங்களை ஒழுங்கமைத்து வியாபாரிகளுக்கும் நுகர்வோருக்கும் பாதிப்பு ஏற்படாதவாறு சந்தை தொகுதியை புனரமைத்தல் மற்றும் நடைபாதைகளை ஒழுங்குபடுத்தி நகரத்தை அழகுபடுத்துவதற்கான செயற்பாடுகளை ஆரம்பிப்பதற்கும் தவிசாளரால் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. மேலும் சந்தை தொகுதியில் காணப்படும் தேவையற்ற பெயர் பலகைகள், பொருட்கள் மற்றும் கழிவுகளை உடனடியாக அகற்றுமாறு சந்தை காப்பாளருக்கு உபதவிசாளர் அறிவுறுத்தல் வழங்கினார்.
இல்லை, இதில் 4 வாரம் ஒன்று ஒரு கோனருக்கு 4 வாரம்.
12 அடுத்த லைனில் 12 அப்படி தான்.
அதான் அதில் பாதை வராது.
இல்லை, இதுதான் பாதை.
4க்கு 4 பாதை கிடக்கு.
நாலடி கடைக்கு
4 கடைக்கு
அந்த துண்டு இல்லை, அவைக்கு ஒட்டினது இல்லை, பிரச்சனை இல்லை. நாங்கள் பாதைக்கு ஒரு துண்டு ஒட்டி இருந்தால் தான் அந்த டிவைட் பண்ணி கொண்டு வரைக்கும் சரி வரும். இப்போ இப்போ இந்த துண்டும் இந்த துண்டும் கிட்ட கிட்ட வரைக்கும்.
எது தம்பி? ஓ, இவர் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்பினோம். நாங்கள் இந்த பாதையாலையும் வரலாம், இந்த பாதையாலையும் வரலாம், அதாலையும் வரலாம்.
அடுத்த பைப் வந்து இதில் தொடங்கி இல்லை, பாதை விட்டா தானே அது அதுக்குள்ள அதால தான் இறங்கப்படுது சோதரியா, அதால இறங்கப்பட்டு
இது இந்த ஆயிக்குது சார், இந்த ஆயிக்குது, இங்கே இந்த ஆயிக்குது, இந்த ஆயிக்குது. இதுதான் ஒரு கடையோட
ஒரு கடையில் இடைவெளி அடையாளம் போட்டு கொடுத்தீங்க. இவை தான் கொஞ்சம் அங்கால எல்லாம் இறக்கி கொண்டு வந்துட்டு
இறக்கி வந்து
அங்கால பின்னால போயில கடையை போட்டு விட சரியா இருக்கு. இந்த
கோயில கடை கணக்கே தானே.
பழக்கடை எல்லாம் ஒரே ஒரே சிட்டிக்குள்ள வந்துட்டு தானே நீட்டு கொண்டு போய் முன்னுக்கு.
இங்க உள்ள ஒரு ஆள் கூட அங்கே வேறே இல்லை. நோ தெரியாமல் பயன் பண்ணி போட்டு வந்துட்டேன். ஆனா நான் மட்டும்தான் போனேன். ஏன்னு கூட நான் போவாட்டுனா நாங்கள் போனால் சண்டை பிடிக்குவாங்க. ஒரு பேரும் இல்லை. நான் ஒரு தான் போனது. போய் நான் போய் அனுமதி கேட்டேன். அந்த வெளியில நிற்கிறவங்களுக்கு அனுமதி நாங்கள் உள்ளுக்கு நாங்கள் கடை சீட்லாங்கிறாங்க. உறுப்பு கடை இந்த செருப்பு கடைக்கு முன்னாடி நாங்கள் போட்டு விற்கிறோம். முந்தி வாழைக்குள்ள கடை முன்னிக்கிறோம். பிறகுதான் பழக்கடை. ஒன்று பழக்கடையை பின்னுக்கு போடுங்க, இல்லாட்டி பழக்கடையை முன்னுக்கு போடுங்க, இல்லை உடுப்பு கடையை பின்னுக்கு போடுங்க. ஏதாவது ஒன்று இந்த வெளியாக்கள் உள்ளுக்கு இந்த சீர் இல்லாதவனே தான் இப்படி திக்கி திக்கா இருக்கிறது சார்.
ஆளுக்கு ஒரு கடன் தான் ஒரு கடையை நடத்துவோம்.
நாங்கள் வளர்ந்த ஒரு குடும்பத்தை எல்லாரும் போட்டு விற்க நாங்கள் செய்யலாம். ஆனா இதே இல்லாம இவைக்கு ஏன் அது விற்கிறான்னு இவன் என்ன செஞ்சுக்கணும்? இவன் வழியில வந்து போட்டு வித்துருக்கணும். இல்லாட்டி இவன் வந்து
வெளியில போடல,
வெளியில போடல. அது ரெண்டு பிரச்சனை. ஒன்று சுகாதார பிரச்சனை,
எல்லா கடையும்
வெளியில இல்லை.
ஒரு விசித்திர காரணம் வந்து அபிப்பிராயத்தை
வெளியால போடுறதுக்கு எங்களுக்கு என்ன அனுமதி இருக்கு? எங்களுக்கு சொந்தமா கடை தந்துருக்கு சார். நாங்க போறோம். வெளியால இருக்கிறாங்களே நீங்க உள்ளுக்கு கடையை கொடுத்து உள்ளுக்கு எடுங்க சார்.
அதை ஒழுங்காக்கினா தானே ஒழுங்காக்கணுமே. எல்லா
வெளியில போட்டுட்டு வெளிநாட்டாருக்கு யாரும் வந்து சும்மா அவங்க பார்த்துட்டு கஷ்டத்தை பார்த்துட்டு அவங்க ஒரு உதவி செய்றாங்க.
அவைய இடம் இல்லையான்னு தான் அவைய போட்டிருக்கிறேன்.
இல்ல இல்ல, நடைமுறைக்கு வராது. அது எல்லாமே இப்ப சொல்லி இருக்குது.
இப்ப அந்த நேரம் இவங்களுக்கு பாதிப்பு தான், யாருக்கும் பாதிப்பு தான்.
அது உண்மை.
பொதுவா அப்படி ஒரு பாதிப்பு தான்.
எல்லாரும் முளைக்கத்தானே சார் வேணும். நீங்க வெளியால இருக்கிற ஆட்களையும் உள்ளுக்கு எடுங்க சார், உங்களுக்கு அது பிரச்சனை இல்லை.
அதுதான்
இப்ப எங்களுக்கு கொண்டு ஒரு கடை வரைக்கும் நாங்களே என்னப்பா வெளியால போவோம்?
இல்ல, இப்ப மற்றது இப்ப நாங்க உள்ளுக்கு எடுக்கல இந்த குழப்பங்களும் இல்லாமல் எல்லாரும் ஒத்துழைச்சு ஒரு ஒழுங்கு பாட்டுக்குள்ள வரணும்.
இல்ல சார், கடை குடுக்குறாக்களை கொடுத்தபடியே அந்த கடை இருக்கட்டும், இல்லாத ஆக்களுக்கு நீங்க கடையை கொடுங்க, இல்லாத ஆக்களுக்கு கடையை கொடுங்க.
இப்படித்தானே முதல் சரி இதுல அனுபவம் இல்லாத ஆட்கள் தானே. இப்ப சாவகச்சேரியில உள்ள அனுபவம் உள்ள ஆட்கள் தானே இருக்கிறாங்க. இது எந்த நாளும் கவனிச்சு பார்த்த ஆட்கள் தான்.
அனுபவம் உள்ளாக்கள் வந்தாலும் இல்லாத ஆக்கள் வந்தாலும் எங்கட சனங்கள் இருக்கல்லோ கிண்ட கை
இல்ல இல்ல, இப்ப இருக்கிற டீம் வந்து ஓகே. இவங்க டெய்லி சந்தைக்கு
இதெல்லாம் சார்
நினைக்கிறாங்க
வர ஆளுக்கு
எங்களை குழுக்கள்
ஒற்றுமை.
சந்தையில என்ன
திருப்பி குழுக்குங்க. நான் பாரு முன்னு என்ன ரெண்டாவது கடை தானே, எல்லா பழக்கடையும் ஒன்றாக்கி போட்டு குலுக்கி போட்டு போட்டு எல்லாரும்
உள்ளுக்கு இருக்கிறவ நாங்க இருந்த கடையில தானே நாங்கள் இருந்தோம்.
தொத்தல ஒருத்தன் வந்து எல்லா பழக்கடையும் ஒண்டாக்குங்கோ, ஒண்டாக்கி ஒன்று உலா பழக்கடையும் கொண்டு பின்னுக்கு போடுங்கோ, ஒன்று இது உடுப்பு கடை முன்னுக்கு விடுங்கோ.
அது என்னண்டா சேர்மன்?
அதுவும் இல்லாட்டி அங்க கொஞ்சம் பேர் இங்க கொஞ்சம் பேர் இல்லாமலுக்கு இருக்க கூடாது. உடுப்பு கடையும் கருப்பு கடையும் பின்னுக்கு போடுங்க, முந்தி இருந்த மாதிரியே விட்டு விடுங்க.
உடுப்பு கடை ஒரு கரையில தானே இருக்குது. உடுப்பு கடை செருப்பு கடை ஒரு கரையில தானே இருக்குது. பேசுங்க ஒரு ஆள் இல்லை, ஏன் இருக்கிறாங்க?
வாழைக்குளம் நிறகுளம் என்னதுக்கு வாழைக்குளம் வாழை
எல்லாரும் அப்படி இருந்தா நாங்க என்னடா வியாபாரம் செய்யற சொல்லுங்க வா. முத கிடந்த மாதிரியே கடைகளை கொடுங்க. நாங்க சம்மதிக்கிறோம். நாங்க வழியால போட்டு விற்கிறோம். நாங்க உள்ளுக்கு இருந்து விற்கிறோம்.
ஓ, எல்லாரும் உள்ள வந்துடும். அந்த வெளியில ஒன்றும் இருக்கக்கூடாது.
ஓ, எல்லாரும் உள்ளுக்கு இருந்து விற்பாங்க.
ஏன்னால் திக்கு திக்கா இருக்கிறது
எல்லாரையும் ஒழுங்குபடுத்தினா பிறகு யாருக்கும் வெளியில அனுமதி வராது.
ஒழுங்குபடுத்தினா அப்புறம் வெளியில ஒருவருக்கும் அனுமதி.
வெளியில யாருக்குமே அனுமதி வராது. அப்படி வந்தால் அதை நாங்கள் பொறுமையில கைப்பற்றி நாங்கள்.
எங்களுடைய சாவகச்சேரி நகராட்சி மன்றம் உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றதன் பின்பு நாங்கள் இன்று எங்களுடைய வட்டாரத்தினுடைய வெற்றி பெற்ற வேட்பாளர்களோடும் நகராட்சி மன்றத்தினுடைய பிஹெச்ஐ மற்றும் எங்களுடைய ஆர்ஐ உத்தியோகத்தர்களோடும் இன்று சாவகச்சேரி சந்தையின் உட்புறத்தினுடைய தேவைப்பாடுகள் குறித்தும் இனி வருங்காலத்தில் நாங்கள் மேற்கொள்ளப் போகின்ற அவசியமான செயற்பாடுகள் குறித்தும் மிகவும் விரிவாக ஆராய்ந்தோம். எங்களுடைய உபதவிசாளரனுடைய ஆலோசனைக்கு அமையவும் எங்களுடைய உறுப்பினர்களினுடைய ஆலோசனைக்கு அமையவும் இந்த செயற்பாடுகள் மிக திறம்பட வருங்காலத்தில் நடைமுறைக்கு வரும். நிச்சயமாக பாரிய மாற்றங்களை எங்களுடைய உட்சந்தைக்குள் நாங்கள் செயற்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. நிறைய குறைபாடுகளும் நிறைய முறைப்பாடுகளும் வியாபாரிகளினாலும் நுகர்வோர்களினாலும் எங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்றன. அதன் அடிப்படையில் வைத்துக்கொண்டு நாங்கள் ஒரு வினைத்திறனான செயன்முறையை நடைமுறைப்படுத்துவதற்கு இன்றிலிருந்து அந்த முயற்சியை ஆரம்பிப்போம்.
அதை நாங்கள் இனி வருங்காலத்தில் செய்து முடிப்போம் என்றும் நான் இந்த தருணத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் அனைவருடைய சார்பிலும். இருந்தாலும் எங்களுக்குள்ள சில பிரச்சனைகளையும் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். ஒன்று எங்களுக்கு தேவையான இது சம்பந்தமான நிதி வளம் எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. உண்மையை சொல்ல போனால் எங்களுடைய நவீன சந்தை கட்டிடமே உங்கள் எல்லோருக்கும் தெரியும், 2000 ஆண்டு மிக பாரிய அளவில் அழிவடைந்த ஒரு கட்டிடம். அந்த கட்டிடத்தை அக்காலத்தில் அந்த சமயத்துக்கு ஏற்றவாறு அப்போதிருந்த புனர்வாழ்வு அமைச்சு, ரான் என்கின்ற அந்த அமைச்சு தன்னுடைய பணத்தில் ஒரு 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 அதை ஒரு ஒரு என்னென்று சொல்றது, அதை ஒரு புனர் நிர்மாணம் மட்டும் செய்து தந்தது. ஆகவே அதனுடைய செயற்பாடை இப்பொழுது பார்க்கின்ற பொழுது அந்த கட்டிடங்களினுடைய தரம் மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலைக்கு சென்றிருக்கின்றது. இருந்தாலும் நாங்கள் அதை ஒரு தொடர்ந்தும் பேணி ஒரு கொஞ்ச காலத்துக்காவது அந்த நவீன சந்தையை தொடர்ந்து நடைபெற எங்களுடைய முயற்சிகளை செய்வோம் என்றும் கூறி, எங்களுடைய நிச்சயமாக எங்களுடைய வர்த்தகர்கள் முழுமையான ஒத்துழைப்பை எங்களுக்கு தர வேண்டும். இந்த மாற்றங்களை நாங்கள் செய்கின்ற பொழுது இந்த நகராட்சி மன்றத்தினுடைய செயற்பாட்டுக்கும் அவர்கள் பூரண ஆதரவை தர வேண்டும் என்று நான் இந்த தருணத்தில் அன்பாக கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
இந்த எங்களுடைய சபை புதிதாக அமைந்த பிற்பாடு இன்றைய தினம் நாங்கள் நகரத்தினுடைய சந்தை தொடர்பாக ஆராய்ந்துள்ளோம். குறிப்பாக எங்களுடைய முதலாவது கூட்டம் இடம்பெற்ற பொழுதும் எங்களுடைய அனைத்து உறுப்பினருடைய கோரிக்கையாக இருந்தது, இந்த சந்தையை ஒரு நவீனமயப்படுத்த வேண்டும், அழகுபடுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இருந்தது. இந்த வியாபாரிகளுடைய அல்லது நுகர்வோருடைய தேவைகளை ஆராய வேண்டிய ஒரு தேவை இருந்தது. ஆகவே நாங்கள் முதற்கட்டமாக இந்த சந்தையினுடைய தேவைப்பாடுகள் குறித்து வியாபாரிகளோடும் இங்கே வருகின்ற நுகர்வோரோடும் இன்றைய தினம் கலந்துரையாடியுள்ளோம். பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாகவும் இன்றைய தினம் ஆராய்ந்துள்ளோம். அதே போல் இந்த சந்தையை சுத்திகரிப்பது, இங்கே உள்ள மலசல கூடங்களை மீள் புனர் நிர்மாணம் செய்வது, அதை ஒரு கட்டண கழிப்பறையாக பயன்படுத்துகின்ற விடயங்களை கூட இன்றைய தினம் ஆராய்ந்துள்ளோம். ஆகவே எங்களுடைய கௌரவ தவிசாளர்களுடைய ஆலோசனை கிழங்க எங்களுடைய நகரம் இன்றைக்கு அழகுபடுத்தப்பட்டு கொண்டு வருகின்றது. குறிப்பாக நேற்றைய தினம் தவிசாளருடைய உத்தரவுக்கு நாங்கள் நகர பேருந்து நிலையம் நாங்கள் கழுவி சுத்தப்படுத்தியிருந்தோம். அதே போல் இந்த நகரத்தினுடைய சந்தையின் உட்புறங்கள், குறிப்பாக மரக்கறி சந்தை, அதே போல் இந்த பழக்கடை அமைந்துள்ள பகுதிகளையும் இன்றைய தினம் தவிசாளர் பார்வையிட்டு அதையும் கழுவி சுத்தப்படுத்த வேண்டிய தேவையை உணர்ந்துள்ளார். ஆகவே இனிவரும் நாட்களில் இந்த சந்தையினுடைய அபிவிருத்தி வெகு வேகமாக முன்னேற்றப்படும் என்பதையும் இந்த வேளையிலே கூறிக்கொள்கின்றோம். அதற்கு எங்களுடைய சபையினுடைய அனைத்து உறுப்பினர்களும் பாரிய ஒத்துழைப்பை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய ஒத்துழைப்போடு எங்களுடைய இந்த வேலை திட்டங்கள் நடைபெறும் என்பதையும் கூறிக்கொள்கின்றோம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.